உங்கள் அம்பட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நீங்கள் எல்லாரும் எல்லா நாள்லேயும் நல்லா இருக்கணும். உங்களை எந்த பூச்சி புழுவும் கொட்டக்கூடாது, கடிக்கக்கூடாது. எதுக்கு அப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நெற்றியிலே ஒரு குங்கும பொட்டு மீன் போலே, கட்டிய கூந்தலில் மல்லிகை மொட்டு தேன் போலே. தேன் போல நல்லா இருக்கு. ஆனா இந்த பூவில் இருக்கிற தேனை குடிக்கிறதுக்கு வருமே ஒன்று நொயின்னுக்கிட்டு வரும்ல, இங்கேருந்து தேனெல்லாம் எடுத்து தன்னோட அடையில கொண்டு போய் கட்டி அப்புறம் அதை மனுஷன் எடுத்து புழிஞ்சு அவன் குடிச்சு போடுறான். அது நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம், நமக்கு இது நல்ல பயனாகும்னு அது நினச்சிக்கிட்டு செய்யும். கடைசியில் சம்பாதிக்கிறது ஒரு ஆள், சாப்பிட்றது வேற ஆள். இது நான் அந்த தேனியை பார்க்குற போதெல்லாம் எனக்கு தோணும். சில சமயம் நீங்கள் பாட்டு ஒரு மலர் தோட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, எங்கேயோ சுற்றுலா போகிறீங்க, அங்கே பூ தோட்டத்தை பார்த்து ஒரேடியாக சந்தோஷமாக போய்கிட்டு இருப்பீங்க. மனசுக்குள்ளே சரோஜாதேவி, பத்மினி, நான் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு போயிட்டுருப்பீங்க. ஆனால் எங்கேருந்தோ அப்படியே சுற்றிக்கிட்டு வந்து ஒரு தேனி பட்டக்குன்னு கொட்டிட்டு போயிடும். கொட்டினா உயிர் போகும், அப்படி வலிக்கும். காரணம் என்ன தெரியுமா? அதுக்கு வேற கொடுக்கு வளர்ந்துக்கும், அந்த கொடுக்கை இதுக்குள்ளே வச்சிரும். அதுக்கு சாமணம்னு சொல்லுவாங்க. அந்த சாமணத்தை வச்சு அந்த கொடுக்கை எடுத்தா அப்படி வலிக்கும். அதோட விஷம் தேன் எடுக்குது, ஆனால் அதுக்குள்ள எவ்வளோ விஷம் பாருங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா, புளி எடுத்து நல்லா நச்சு, அதில் கொஞ்சோண்டு சுண்ணாம்பையும் போட்டு நல்லா இழைக்கணும். இப்படி நம்ம இழைக்கிறதுக்குள்ள அவங்களுக்கு வலியான வலி துடிச்சிருவாங்க. பாருங்க எப்படி சூடாகுதுன்னுட்டு. இந்த புளியும் சுண்ணாம்பும் சேர்த்து குழைக்கிறேன், கை சுடுது. இந்த சூட்டோட நல்லா சுடுதுப்பா. அந்த சுண்ணாம்புக்கு வேகம் பாருங்க. இதை நல்லா இப்போ கடிவாய் இங்கன்னா வச்சிடணும். இந்த கடிவாயில இப்படி வச்சுட்டோம்னா சூடு உள்ளே இறங்குது. அப்போ அந்த விஷத்தெல்லாம் இறக்கிடும். வலி கொஞ்சம் கொஞ்சமாக போகும், இருந்தாலும் உடனே போயிடாது. இந்த தேனி மட்டும் கடிச்சிருச்சு, அது பார்க்கறதுக்கு தான் அழகு. பூவை சுற்றி வருது, பாட்டு பாடுது, தேன் அடையில போய் தேனை வைக்கிது. மனுஷங்கிட்ட வந்துச்சு பொல்லாது அது. இன்னும் சூடு இருக்கு பாருங்க. அந்த புளியும் சுண்ணாம்பும் சேர்ந்து அப்படியே கடிவாயில போட்டு விட்டுறணும். ஆச்சா, அடுத்து எதை பற்றி சொல்ல போறேன்?
எல்லார் வீட்டிலையும் இப்படி ஒன்று சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா? அவன் நல்லாத்தேன் இருந்தான், இவ இந்த குளவி கொட்டுற மாதிரி கொட்டி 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 நல்லா இருந்த பிள்ளைய மாத்திப்பிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்களே சொல்லியிருப்பீங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த குளவி என்ன பண்ணும், இப்போ இந்த மேடைக்கு இங்கே அடியில் ஈர மண்ணை கொண்டாந்து, இல்லாட்டி கதவுக்கு பின்னால், இல்லாட்டி விட்டத்தில் அங்கெல்லாம் ஈர மண்ணை கொண்டாந்து அப்படியே கூடு கட்டும். அந்த கூடு கட்டும் போதே சொல்லுவாங்க, இந்த வீட்டில் ஆம்பளை பிள்ளை பிறக்கும் பொம்பளை பிள்ளை பிறக்கும்னுட்டு. ஆனால் அது கொட்டுங்கிறத மறந்துடுறாங்கல்ல. அப்படி ஒரு அழகாக ஒரு வீடை கட்டிட்டு என்ன பண்ணும், எங்கே இருந்தோ தேடி ஒரு பச்சை புழு கொண்டாரும். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இந்த குளவிக்கு புள்ள பெறாது, அந்த புழுவை கொண்டாந்து வச்சு அந்த கூட்டுக்குள்ள வச்சு அதை கொட்டு கொட்டுன்னு தனம் வந்து கொட்டி அந்த புழு பாவம் பயந்துக்கிட்டு எந்த நேரத்தில் அந்த குளவி வருமோன்னு பயந்து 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 அப்படியே மாறிடும். எப்படிங்க பயந்தா மாறும்? இது வந்து எனக்கு என்னமோ இப்படியெல்லாம் கதை விட்டாக்க நான்லாம் அதை ஏற்றுக்கவே இல்லை. எங்கள் ஊரில் ஒரு சாமியார் இருந்தார். அவர்கிட்ட நான் கேட்டேன், ஏன் சாமி இந்த குளவி வந்து ஒரு குழந்தைய கொண்டாடுதாமே, ஒரு பச்சை புழுவை கொண்டாந்து வச்சு அதை லொட்டு லொட்டுன்னு கொட்டி கடைசியில் இதுக்கே ரக்கம் முளைச்சி இதுவே குளவியாக வெளியில் வந்துருங்கிறாங்க, அது எப்படிப்பா வர முடியும்? அது ஏதோ ஒரு ஜந்துக்கு பிறந்த புழுவை கொண்டாந்து இதை எப்படி மாற்ற முடியும்? இது என்ன தத்தா எடுத்துக்க முடியும் அப்படின்னு கேட்டார். அப்போ நீங்கள் சொல்லுங்க சாமின்னு சொன்ன போது அவர் சொன்னார், அதாவது பல விஷயம் நமக்கு தெரியாமலே பேசுகிறோம். இந்த கூடு கட்டுது இல்லை, ஈர மண்ணை வச்சு அழகாக கூடு கட்டுது இல்லை, அது கல் மாதிரி இருக்கும், அதை லேசில் உடைக்க முடியாது. அதுக்குள்ளே என்ன செய்யும், ஒரு பச்சை புழுவை கொண்டாந்து வச்சிரும். பாவம் அது இலைக்கு அடியில் ஒரு பச்சை புழு இருக்கும், அதை கொண்டாந்து வச்சுட்டு அதில் அது முட்டையை போட்டு விட்டுரும். ஒரு முட்டை ரெண்டு முட்டை இல்லை, நிறைய முட்டை இட்டுரும். இது வெளியில் போயிடும். இது இந்த முட்டை பொரியுதா பொரியுதான்னு தினமும் வந்து பார்க்கும். இந்த முட்டையெல்லாம் பொரிஞ்சு என்ன தெரியுமாகும், குட்டி குட்டி புழுவாகி இந்த பச்சை புழுவையே சாப்பிட்டுடும். இந்த பச்சை புழு பயத்தில் செத்தே போயிருக்கும். இந்த சின்ன சின்ன புழுவெல்லாம் ஒன்றொன்னா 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 சாப்பிட்டு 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 அதில் ஒன்று தான் மிஞ்சும். ஏன்னு கேட்டால் ஒன்றை ஒன்று சாப்பிட்ரும். இது பாருங்க, இதோட பொல்லாத்தனம், அந்த குடும்பமே பொல்லாது போல இருக்கு. இதுவும் கொட்டுது, அதோட பிள்ளைங்க பாருங்க எந்த புழுவை சாப்பிடுதோ அதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு கடைசியில் ஒரே ஒரு புழு நல்லா வளர்ந்து குட்டி குளவியாக இருக்கும். இது போய் போய் பார்த்து இது வெளியில் வர, பின்னாலேயே அதுவும் வர. அப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, குளவிக்கு ஒரே ஒரு பிள்ளை தான் பெறும், அது கூட எப்படி அந்த புழுவை கொண்டு போய் வச்சு தனோ கொட்டி தனோ கொட்டி அதுவே குளவியா போயிடும் ஒரு நாளைக்கு அப்படிங்கிறது செம்புட்டு பெரிய பொய் பாத்தியல்ல.
அந்த சாமியார் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, சிலதெல்லாம் நாமளா எதையோ சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு. அப்படியே அந்த குளவி என்ன செய்யும்னா, நீங்கள் அந்த குளவி கூட கலைக்க பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கும். சரி அது இங்கே இல்லை அப்படின்னுட்டு நீங்கள் அதை அப்படியே எடுக்க போவீங்க பாருங்க, பட்டக்குன்னு வந்து கொட்டிடும். சில சமயம் கன்னத்துலலாம் கொட்டிடுச்சுன்னா இவ்வளோ பெருசு வீங்கிரும். அந்த குளவி கொட்டினாப்புலங்கிறாங்களே, அப்பா அப்படி வலிக்கும். அதுக்கு உடனே என்ன செய்யணும், வெங்காயத்தை இப்படி நறுக்கி அந்த குளவி கொட்டின இடத்துல நல்லா தேய்ச்சி விட்டுறணும். வலிக்கும், ஆனால் நல்லா தேய்ச்சி விட்டுட்டோம்னா இந்த வெங்காயத்துக்கு அப்படி ஒரு மருத்துவ குணம் இருக்குது. ஆச்சா, இது எத்தனை நேரம் தேய்க்க முடியுமோ கையிலேயே வெங்காயத்தை கொடுத்துருவாங்க நறுக்கிட்டு. அது பாவம் வலிக்கும், அதோடைய வெங்காயத்தை நல்லா தேய்ச்சிக்கிடணும், வேற வழி இல்லை. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, ரொம்ப பேருக்கு தெரியாது, குளவி கடிச்சிருச்சு, குளவி கொட்டிடுச்சு அப்படின்னாக்கா அதுக்கெல்லாம் டாக்டர்கிட்ட போக முடியாது, வீட்டு வைத்தியம்தான். கருவண்டுன்னா உங்களுக்கு தெரியுமா? மலரென்ற முகமென்று சிரிக்கட்டும், மனமென்ற கருவண்டு பறக்கட்டும். இந்த பாட்டு கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா நெசமா அந்த கருவண்டு டர்ன்னு சுத்திச்சு பயந்துதான் கிடக்கும். அப்போ அது என்ன செய்யும், அப்படி சுத்திக்கிட்டு வரும், ரொயின்னு பாடிக்கிட்டே வரும். அந்த ரொயிங்கிற சத்தம் அதோட ரெக்கை அப்படி அடிச்சுக்கும், அவ்வளோ வேகமாக அடிச்சுக்கும். வரும் பாருங்க, பட்டாலும் மூக்குலேயும் கன்னத்துலேயும் அடிச்சுட்டு போயிடும். உடம்பு பூரா தடிப்பு தடிப்பாக ஆயிரும். அதுக்கு நல்லா துண்ணூரை எடுத்து வெந்நீரில் குழைச்சி அப்படியே பூசி விட்டா அவன் நல்லா பழனி பண்டாரம் மாதிரி இருப்பான், பயந்து கிடக்கும். எனக்கு என்ன தோணும்னா, நம்ம தோட்டத்தில் இருக்கிற விபூதி பூசணிக்காய் மாதிரியே இருக்கிறான் அப்படின்னு நினச்சிப்பேன். பாவம். அதுக்கு என்ன செய்வாங்கன்னா, ஒரு 11 மிளகை எடுத்து ஒரு வெத்தலையில வச்சு மென்று திங்க சொல்லுவாங்க. அது என்ன 11 மிளகுன்னு ஒரு கணக்கு. இப்படி முதல் நாள் சாயங்காலம் அவனுக்கு 11 மிளகு வெத்தலை கொடுத்துட்டாங்கன்னா, மக்கா நாள் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை கொடுத்து முழுங்குடாம்பாங்க. அப்போ எதுக்கு எதை விஷமுறிவு எனக்கு தெரியல, எதுக்கு எது விஷமுறிவுங்கிறது எனக்கு தெரியல. முதல் நாளைக்கு மிளகை கொடுப்பாங்களாம், வெத்தலையில வச்சு மெல்ல சொல்லுவாங்களாம். அடுத்த நாள் காலையில் நல்லெண்ணெயை கொடுப்பாங்களாம். ராசாவே சித்தெரும்பு என்ன கடிக்குது. இது சித்தெரும்பு இல்லைங்க, ராசாவே கட்டெரும்பு என்ன கடிக்குது. இந்த கருப்பா இருக்குங்க. அந்த காலத்துல மாரிஸ் மைனர் அப்படின்னுட்டு ஒரு கார் இருக்கும். அந்த காரை பார்த்தா கட்டெரும்பு மாதிரியே இருக்கும். அது என்ன செய்யும்னா, நம்ம தெரியாம தோட்டத்துல போய் பூவு பறிக்க போயிட்டோம்னா அப்படி கடிச்சிரும். அது அப்படி கொடுக்கு இப்படி வேற இருக்குமா, அது அப்படியே கடிச்சிடும். உடனே தடிச்சு வீங்கி கடுக்கும். அந்த இடம் தாங்க முடியாது, அரிக்கும், ஒரே அடியா கடுக்கும், செவந்து போயிடும். அதுக்கு என்ன செய்வாங்கன்னா, எங்க ஊர்லெல்லாம் உப்புத்தூளும், ஏய் உங்கள் வீட்டில் பல்லு தேய்க்கிற பேஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. இந்த பேஸ்ட்டை கொண்டாந்து அந்த டியூப் அப்படி அப்படி போட்டு அந்த உப்பையும் அதையும் எடுத்து அந்த கட்டெரும்பு கடிச்சிச்சுனாக்கா அது மேலே போடுவாங்க. அப்படி இல்லைன்னா அதான் இந்த கத்தாழை செடி பக்கத்துலேயே தோட்டத்தில் இருக்கும்ல, அதை அப்படியே உடச்சிங்கன்னா இப்படியே தண்ணி வரும். அதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். கத்தாழை பெரிய மருந்துங்க. நாங்கள்லாம் மூஞ்சிக்கெல்லாம் கூட பூசிப்போம். எறும்பு கடிச்சு இல்லை, சும்மாவே அது அழகாக ஆயிடுவோமா அப்படியெல்லாம் அந்த காலத்தில் நம்பினோம். இதில் ரொம்ப மருந்து சத்து இருக்குது. இதோ இந்த கத்தாழையை எடுத்து போட்டாலும் கட்டெரும்பு கடிச்சதுன்னா அது கேட்கும். அப்புறம் அப்படியே ஒன்றுமே இல்லாட்டியே சவுக்கார கட்டியை கொண்டாம்பாங்க. சவுக்கார கட்டின்னா என்ன தெரியுமா? இந்த துணிக்கு போடுறாங்கல்ல அந்த சோப்பு, அந்த சவுக்கார கட்டியை ஈரமாக இருக்கும், அதை அப்படியே எடுத்து அந்த கடிவாயில் நல்லா தடவி விடுவாங்க, அதுக்கும் கேட்கும். அப்புறம் ஆப்ப சோடா இருக்குல்ல, அதை தண்ணியில் குழச்சி தடவினாலும் கேட்கும். ஆக மொத்தம் கட்டெரும்பு கடிக்கு நிறையாவே இருக்குது இந்த மாதிரி. என்னது ஒன்று சோப்பு, இல்லாட்டி இது ஏன்னா நான் எப்போதும் இங்கிலீஷில் சொல்லுவேனே, அலோ வீரா, அலோ வீரா, அதான் அது ஒன்று. அப்புறம் எங்கள் வீட்டில் அந்த என்ன இருப்போம், நாங்கள்லாம் நாடகத்துக்கு போட்டுப்போம். எங்கள் அப்பத்தா பூசி விடும், அது பேர் லாக்டோ காலமைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரோஸ் கலராக இருப்போம். அதெல்லாம் மேக்கப் மாதிரி போடுறதுக்கு அது வச்சுருப்பாங்க. அதை எடுத்தும் தடவுவாங்க, நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த அஞ்சுமே கேட்கும். வீட்டில் எப்படியும் ஆப்ப சோடா இருக்கும். அப்போல்லாம் நாங்கள் பல்லு பொடி தான் போட்டு தேய்ப்போம். இருந்தாலும் யாருக்கிட்டையான பேஸ்ட் இருக்கா பாரு கொண்டா அப்படிம்பாங்க. அப்போ பேஸ்ட்டு தடவினா எறும்பு கடி சரியாக போயிருமா அப்படின்னு. அது ஒரு குழைக்கிறதுக்கு உப்புத்தூளும் அதுவும் சேர்த்து குழைக்கணும் அப்படிம்பாங்க. அன்னைக்கு என்னைக்கோ காதில் வாங்கிக்கிட்டதெல்லாம் நான் இன்னைக்கு உங்களோட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்து என்ன பூச்சியை சொல்லலாம்? கம்பளி பூச்சி ஆச்சு, பம்பிள் பீ ஆச்சு, தேனி ஆச்சு, குளவி ஆச்சு, எட்டுக்கால் பூச்சி. ஐயோயோ, எனக்கு இந்த இப்போ அந்த டிவி போட்டியை திறந்தா ஒருத்தன் இப்படி அப்படி ஏறி போகிறான், கேட்டால் அவன் ஸ்பைடர் மேன்ங்கிறாங்க. அப்படின்னா என்ன, அவன் எட்டுக்கால் பூச்சி மனுஷனா? சில பேர் ஒல்லியாக இருப்பாங்க, கால் ரொம்ப நீளமாக இருக்கும், அவங்க நடந்தால் கூட எட்டுக்கால் பூச்சி நடக்கிறாப்புலையே இருக்கும். ஒருத்தருக்கு பேர் வைப்போம் நாங்கள், இந்த கருவண்டு இது அது மாதிரி எட்டுக்கால் பூச்சி, ஏன்னா இப்படி நடந்துட்டு போவாங்க உயரமாக. எங்களை மாதிரி குள்ளமாக இருக்கிறவங்களுக்கு என்ன பேர் வைக்கிறாங்களோ யாருக்கு என்ன தெரியும், குண்டுமணின்னு வைப்பாங்களா இருக்கும். சில சமயம் தலகாணிக்கு இடுக்குலெல்லாம் அந்த எட்டுக்கால் பூச்சி இருக்கும். அது இவ்வளோண்டு ஒன்று இருக்கும், பெருசாக ஒன்று இருக்கும், இன்னொன்று செலந்திம்பாங்க. அது மேலே கூடு கட்டிட்டு அதில் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அங்கே எங்கே ஏதாச்சும் ஒரு ஈ வந்துச்சுன்னா வெடுக்குன்னு பிடிச்சி சாப்பிட்ரும். சாப்பிடாது, அது காலெல்லாம் நல்லா கட்டி போட்டு அது அப்படியே கிடக்கும். அது எப்போ பசிக்குதோ அப்போ போய் சாப்பிடும்.
நாமெல்லாம் சாப்பாட்டை தேடி போய் சம்பாதிக்கிறோம். ஆனால் இந்த செலந்திக்கு பார்த்தீங்களா அதிர்ஷ்டம் எப்படி அதை தேடி வருது. ஒரு ஈயோ ஒரு சின்ன வண்டோ வந்தால் அழகாக பிடிச்சி நல்லா கட்டி போட்டு வச்சிடும். அது நம்மளை வேற கடிச்சு தொலையுது. சில சமயம் பிள்ளைங்கள்லாம் படுக்க போட்டிருப்பாங்க, அது செலந்தி கடிச்சிருச்சு அப்படிம்பாங்க. எதையோது சிகப்பாக ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும், கையிலெல்லாம் வட்டம் வட்டம் வட்டமாக இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா பப்பாளி பழத்தை உடனே போட்டு தேய்ப்பாங்க. சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி பப்பாளி பழத்தை போட்டு தேய்ப்பாங்க. எங்கள் தாத்தா என்ன செய்வாருன்னா, ஏய் அந்த இங்கிலீஷ் தலைவலி மருந்தை கொண்டா அப்படிம்பாரு. இங்கிலீஷ் தலைவலி மருந்து அப்படின்னாக்கா அந்த காலத்தில் ABC அப்படின்னு ஒரு வெள்ளையாக ஒரு மாத்திரை, எதுக்கூட அதுதான் சாப்பிடுவாங்க தலைவலிக்குதுன்னு. ஆனால் எங்கள் வீட்டில் அதுக்காக வாங்கலையா இது. இந்த எட்டுக்கால் பூச்சி கடிச்சதுன்னா அந்த ஏபிசியை தண்ணியில் குழச்சி அதை போடுவாங்க. அந்த மாத்திரைக்கும் எட்டுக்கால் பூச்சிக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியாது. இந்த சோஃபி பொண்ணை கேட்டேன், ஏன் எங்கள் ஊர்லெல்லாம் ஸ்பைடர் மேன் இருக்கிறான்? நான் ஸ்பைடர் மேனு கிடையாது, ஸ்பைடர்லாம் எங்கள் ஊர்லேயும் இருக்குது, பிளாக் ஸ்பைடர்லாம் இருக்குது. அப்படியா? அப்புறம் அதுக்கு என்னமோ ஒன்று பேர் சொன்னான், என்னமோ ஜீனா லோலா மாதிரி. இருங்க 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 சொல்கிறேன். டாரன்டுலா அப்படின்னா அதுனாக்கா பெருசாக இருக்குமா, அது வந்து கடிச்சா அம்பிட்டுத்தேன். சரி, வீட்டில் இருக்கிற எட்டுக்கால் பூச்சி கடிச்சா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவ சொன்னா, நாங்கள் உருளைக்கிழங்க நல்லா சீவி அதை பிழிஞ்சு உருளைக்கிழங்கு சாறு எடுத்து தடவுவோன்னா. ஆக வெள்ளைக்காரங்க கூட எட்டுக்கால் பூச்சிக்கு மருந்து வச்சிருக்கிறாங்க. நம்ம ஊரில் அதை சவுக்காரத்தை கொண்டா அதை கொண்டா இதை கொண்டாங்கிறோம். அவங்க பாருங்க, திங்கிற உருளைக்கிழங்க போட்டு நல்லா சீவி அந்த சாறை எடுத்து அதில் போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம். கந்தசஷ்டி கவசத்தில் சொல்கிறோம் இல்லை, தேளையும் சொல்லிட்டு பாம்பை சொன்னால் தேளெல்லாம் கொட்டுச்சுனாக்கா வீட்டு வைத்தியம் கிடையாது, ஓடணும். அது மருந்துக்கு தான் அங்கே போகணும். ஏன்னா அது ஒரு போடு போட்டுச்சுன்னா அந்த விஷம் கிருன்னு ஏறிடும். அதிலெல்லாம் நம்ம தப்பிக்க முடியாது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கயத்தை கட்டிட்டு இதோட நிற்கும் அப்படிம்பாங்க. அது நிற்குமோ நிற்காதோ நமக்கு தெரியல. ஆனால் இந்த பூரானை மட்டும் அடிக்காதேம்பாங்க. அது ஏன் தெரியுமா? ஒரு பூரான் ஒரு குட்டி தான் போடும், அதோட வம்சாவளியை அழிச்சிடாத, நம்ம வீட்டில் புள்ள பிறக்காதும்பாங்க. எந்த பூரானை அடிச்சியோம்பாங்க. ஏன் அது இதுக்கு மலடியா இருக்கால்ல, பூரானை அடிச்சிருப்பாம்பாங்க. அவ பாவம், அவளுக்கு ஏதோ உடம்பு கோளாறு. ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க, பூரானை அடித்தா புள்ள பிறக்காதுன்னுட்டு. இல்லை, அது ஒரு தாய்க்கு ஒரு புள்ள, அதனால அதை அடிக்காதம்பாங்க. ஆனால் அது கடிக்காமல் இருக்கோ, சில சமயம் அப்படி மேலே ஊறிட்டு போயிடும் அந்த இடம்லாம். அதுக்கு எவ்வளோ கால் இருக்கும் தெரியுமா, ஒன்று ஒன்றுலேயும் கொடுக்கு இருக்கும். அதுக்கு இப்படி இப்படியே கடிச்சிட்டு போயிடும். அந்த எல்லா கொடுக்குல இருந்தும் விஷம் இறங்கிடும். மஞ்சள், உப்பு, சுண்ணாம்பு, இது மூணையும் நல்லா குழைச்சி பூரான் கடி மேலே தடவுன்னு மருத்துவரே சொல்லுவார். அதுக்கெல்லாம் என்ன எங்கிட்ட கூட்டிகிட்டு வராதீங்க, பூரான் தானே கடிச்சிருச்சு, அது ஒன்றும் செய்யாது ஒன்றும் அவர் சொல்லுவார், ஒன்றும் செய்யாதுன்னு எங்களுக்கு இல்லை தெரியும். அப்போ சுண்ணாம்பும் உப்பும் மஞ்சளும் போட்டு இது பண்ணுவாங்க. இல்லாட்டி தோட்டத்துலேருந்து துளசியை பறிச்சுக்கிட்டு வான்னு சொல்லி துளசியும் உப்பும் வச்சு நல்லா அரக்கி அந்த சாரோடு அப்படியே போட்டு விட்டுருவாங்க. கொஞ்ச நேரத்தில் எல்லாம் அடங்கும். ஆனால் அந்த படுற நேரத்தில் ஓம்பாடு எம்பாடுன்னு ஆயிடும். இது எல்லாத்தையும் பார்க்குற போது இந்த பம்பிள் பீ, குளவி, தேனி, பூரான், கம்பளிப்பூச்சி, இது எல்லாத்தையும் விட ஒரு பெரிய கடி இருக்கு. ஆறு தெரியுமா? மனுஷந்தேன். வார்த்தையாலையும் செய்கையாலையும் எப்படி சுட்டு விட்டுறாங்க, எப்படி கொட்டிடுறாங்க நம்மள இல்லை. ஆக இந்த கடியை தாங்கிறதுக்கு அந்த கடியெல்லாம் எவ்வளவோ மேலு அப்படின்னு சொல்லுவேன். எவ்வளவு தூரம் நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களோ ஏற்றுக்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது. ஆக மொத்தம் தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்தியரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க. உங்கள் யாரையும் எதுவும் கடிக்க வேண்டாம், கடிச்சாலும் எளிதுடன் இறங்க அப்படின்னா சீக்கிரமாக இறங்கி நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். நெய்யை நல்லா ஊற்றி விட்டுறணும். தினம் காலையில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்ருங்கப்பா. அப்போ நீங்கள் அந்த இங்கிலீஷில் என்ன சொல்லுவீங்க, ஈமோக்ளோபினா, ஈமோக்ளோபின் எம்பிட்டு இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. இதை சாப்பிட்டுட்டு ஒரு மாதம் கழித்து எம்பிட்டு அதிகமாயிருக்குங்கிறதையும் பாருங்க. ஏன்னா பொண்ணு தாய் சொன்னால் பொய் சொல்ல மாட்டான்.